TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகத்துறை எந்த அளவிற்கு தற்பொழுது தரம் குறைந்து கொண்டே செல்கிறது என்பது பற்றி நாம் வெளியிட்ட காணொலிகளுக்கு நல்ல வரவேற்பு, ஏராளமான வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும், அதே போல நல்ல சொற்களையும் கூறிய அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் TNTV Tamil ஊடகம் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாக நம்ம எடுத்து பண்ணுறோம். என்ன காரணம்னா, எப்போ நீங்கள் வந்து ஊடகங்கள் அதனுடைய ஊழல் மயமாயிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக சமுதாயத்திற்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை வந்து மிக ஒரு வலிமையாக எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குது. மொத்தத்தில் ஒரு டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய ஒரு சனநாயகம், அந்த சனநாயகத்திற்கு 4 தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு முதல் தூண் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம். குறிப்பாக இந்த தமிழ் இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது எது? சட்ட புத்தகம், சரிங்களா? அதுதான் சட்ட புத்தகத்தின் மூலமாக தான் இந்தியா ஆட்சி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை இயற்றக்கூடிய நாடாளுமன்றம், சட்டமன்றம். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக அதிகார வர்க்கம், 58 ஆண்டுகள் வந்து அதிகார பணியில் இருக்காங்க இல்லைங்களா, IAS IPS அதிகாரிகள் உள்ளிட்ட இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், இது ஒரு அடுத்த தூண். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் என்று சொல்லக்கூடிய நீதித்துறை, அது ஒரு தூண். அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பத்திரிகை மற்றும் ஊடக செய்தித்துறை அது வருது. இது நான்காவது தூண், ஃபோர்த் பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக இந்த நான்காவது தூண்? இந்த 4 தூண்கள் தான் ஒரு சமுதாயத்தில் சனநாயகத்தை, டெமோக்ரஸி என்கிற ஒரு கட்டடத்தை நிலைத்து நிற்கச் செய்வதற்கான 4 தூண்கள் இவை. அப்போ இந்த 4 தூண்கள் மிக முக்கியமான ஒரு தூணாக இருப்பது பத்திரிகை ஊடக செய்தித்துறை. இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் சட்டத்தை உருவாக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் நமக்கு தெரியும். அரசியல்வாதிகள் ஊழல் மையப்பட்டுறாங்க, அவர்கள் தடுமாறி விடுகிறார்கள். அப்போ அவங்க ஒரு மக்களுக்கு அநீதி இழைக்கிறாங்கன்னா அடுத்தது நம்ம எங்கே போக முடியும்? குறிப்பாக நீங்கள் வந்து அதிகார வர்க்கத்துக்கு போக முடியும். அதிகார வர்க்கமே நமக்கு வந்து அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு பல இடங்களில் வந்து ஊழல் செய்வதை நம்ம பார்க்கிறோம். பல இடங்களில் அதிகார வர்க்கம் அரசியல்வாதிகளுக்கு அடிபணிந்து போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. ஒரு எந்த படிப்பும் படிக்காத தற்குறியாக இருக்கக்கூடியவர் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மக்கள் வாக்குகள் மூலமாக அதிகாரத்துக்கு வந்துட்டா இந்த அதிகாரிகளையே ஏளனமாக பேசுவதை நாம் பார்க்கிறோம். அங்கேயும் நமக்கு நீதி கிடைக்கலன்னா எங்கே போக முடியும்? நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்தில் நமக்கு நீதி கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்? வேறு வழியே இல்லாமல் மக்கள் மன்றத்திற்கு செல்ல வேண்டும். மக்கள் மன்றத்திற்கு செல்வதற்கான ஒரு மீடியா என்பதுதான் இந்த பத்திரிகை ஊடகம். ஆக மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். நரேந்திர மோடியாக இருந்தாலும் மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் மக்கள் அளிக்கக்கூடிய அந்த ஒற்றை வாக்கில் தான் அவர்களுக்கு அந்த அதிகாரமே கிடைக்குது. ஆக மக்கள் தான் இறுதி தலைவர்கள், இறுதி எசமானர்கள், இறுதி வந்து உரிமையாளர்கள் இந்த நாட்டிற்கு. அந்த அடிப்படையில் மக்கள்கிட்ட போச்சுன்னா இவங்க பயப்படுவாங்க. எனவே மக்கள்கிட்ட போகாமல் இருக்கணும், நம்ம குறைகள் குற்றங்கள்லாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக தானே போகுது, அதை நம்மளே நடத்தினா என்ன அப்படின்னு தமிழ்நாட்டில் முதல்ல அரசியல் கட்சிகள்லாம் சேர்ந்து பத்திரிகை ஊடகங்கள் தொலைக்காட்சியெலாம் நடத்த தொடங்கினாங்க. அதையும் தாண்டி மக்களுக்கு வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் உண்மைகள் வெளியே போன காரணத்தினால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பேரலாக நீங்கள் வந்து ஒரு பொய்யான செய்திகளை பரப்புவதற்கென்று அவர்களே பணம் கொடுத்து சமூக ஊடகங்களை தற்பொழுது ஆட்களை இறக்கியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். காட்சி ஊடகங்கள், பத்திரிகை ஊடகங்களையும் அவர்கள் வந்து ஏராளமான அளவு பணம் கொடுத்து அவர்களை ஊழல் மயப்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். அப்போ பத்திரிகையாளர்களை எப்படியாவது வந்து லஞ்சப்படுத்தி விட வேண்டும், ஊழல் மயப்படுத்தி விட ஊழல் மயப்படுத்தி விட வேண்டும், அவர்களை மழுங்கடித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன பண்றாங்கன்னா அவர்களுக்கு இந்த பணம் கூடுதலாக லஞ்ச பணம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஆசை காட்டப்பட்டு அவர்கள் ஊழல் மயப்படுத்தப்படுறாங்க. இதுதான் நீங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப இப்ப யார்கிட்ட தான் போறது? அரசியல்வாதிகள், அதே போல அதிகார வர்க்கம், அதன் பிறகு நீதித்துறையில் நமக்கு வந்து நியாயம் கிடைக்கல, அதற்கு பிறகு பத்திரிகை துறையும் இப்படி பண்ணுதுன்னா மக்களுடைய நிலைமை நினைச்சு பாருங்க. இந்த நான்கு தூண்கள் தான் ஒரு வேலி. அந்த வேலியை வந்து தாண்டி வந்து எந்த ஒரு தாக்குதலும் நமக்கு நடக்காமல் இருக்க மக்களை பாதுகாக்கப்பட வேண்டிய வேலி. இந்த வேலியே பயிரை மேய்ந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இன்றைய நிலைமையா இருக்கு. இன்று எந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஊழல் மயப்பட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தா, இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து இந்த மணல் எடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹோசூர் அப்படியே தருமபுரியிலேருந்து அந்த தருமபுரி மாவட்டத்திலேருந்து காவிரி டெல்டா வரைக்கும் போகுது பார்த்தீங்களா? இந்த காவிரி ஆறு போகக்கூடிய இங்கெல்லாம் மணல் எடுக்கிறாங்கல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் மாதந்தோறும் இவர்கள் கிம்பளம் கொடுக்குறாங்க. யாரு? இந்த மணல் குவாரி எடுக்கக்கூடியவங்க. அந்த செய்திகள் வெளியே வந்து விடாமல் தடுப்பதற்காக. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இடங்களில் டாஸ்மாக்கில் இரவு பகல்னு இந்த நேரத்தில் தான் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் விற்கணும்னு இருக்கும். ஆனால் பல நேரங்களில் வந்து அந்த நேரம் கடந்து விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கிருந்தும் இவர்களுக்கு மாமூல் தரப்படுகிறது. நான் சொல்றது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அல்ல, எல்லா ஊடகவியலாளருக்கும் அல்ல, இந்த பணத்தை வாங்கக்கூடிய இந்த லஞ்சத்தை பெறக்கூடியவர்களை மட்டும்தான் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். எனவே அதில் ரொம்ப தெளிவாக இருந்துக்குங்க. நம்ம என்னமோ எல்லா பத்திரிகையாளர்களும் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய நேர்மையான பத்திரிகையாளர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவர்கள் வறுமையில் வாடினாலும் கூட இன்றும் வந்து இந்த கை நீட்டாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற ஏராளமான பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அதனாலதான் கொஞ்சம் நஞ்சமாவது இங்கே வந்து இங்கே அறம் வந்து ஒட்டி கொண்டிருக்கிறது, மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். சரிங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மசாஜ் சென்டர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை சாவடிகள், இதில் ஒரு டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க இல்லைங்களா, போக்குவரத்து காவலர், அவங்ககிட்டயே வந்து கை நீட்டி லஞ்சம் வாங்கக்கூடிய ஒன்று ரெண்டு பத்திரிகையாளர்கள்லாம் நான் கேள்விப்பட்டு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலி பத்திரிகையாளர்னு ஒன்று உருவாயிருக்காங்க. இது மிகப்பெரிய தலைவலி. இதையும் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை ஊடக உலகம் தான். ஏன்னா அவங்களே சரியா இருந்தால் தானே இந்த போலி பத்திரிகையாளர்களை இவங்க தடுக்க முடியும். போலி பத்திரிகையாளர் என்ன அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு பத்திரிகையினுடைய பெயர் வச்சிருப்பாங்க, அதை பதிவும் செஞ்சிருப்பாங்க. ஆனால் அந்த பத்திரிகையில வெளியில வராது. இவர்கள் ஒரு ஐடி கார்டை வந்து அடையாள அட்டை வச்சுக்குவாங்க. இவர்கள் நேராக போவாங்க, அவங்கள வந்து ஒரு வீடியோ எடுத்துப்பாங்க. இது நடந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா மின் வாரியத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பர் வந்து ஒருத்தர் அழைச்சிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு காட்டுக்குள்ள இருக்கார். அதுவே காலையில் யானைக்காடு, அந்த யானைக்காடுக்கு போயிட்டு காலையில் போயிட்டு சாயந்தரம் பணிக்கு திரும்பி வருவார். அங்கே ஒரு 5-6 பேர் பணியாற்றுறாங்க. எனக்கு ஒரு தடவை அழைச்சார், என்ன சார் இந்த பத்திரிகைக்காரங்க இப்படி பண்ணுறாங்கன்னாரு. என்ன சார் நடந்துச்சுன்னு கேட்டேன். இல்லை சார், இன்னைக்கு 4 பேர் வந்தாங்க, ஏதோ ஐடி கார்டை காட்டினாங்க, என்னென்ன பேரெல்லாம் சொன்னாங்க, காட்டிட்டு வந்து 500 ரூபா பணம் கொடுன்னு கேட்டாங்க. ஏன்பா நாங்களே இங்கே வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் நாங்கள் வந்து டவுனுக்குள்ளே இருந்தால் கூட நாங்கள் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து எங்களுக்கு வணிகமாக ஏதாவது கிடைக்கும் அப்படின்னா அவர் ஓப்பனாக சொன்னார், ஏதாவது கிடைக்கும் ரொட்டேஷன் பண்ணி அதை தர முடியும், காட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிறப்ப நாங்கள் என்னப்பா பண்ண முடியும்னு அவர்கள் மிகுந்த அடம் பிடிச்சி இல்லை இல்லை நாங்கள் நிறைய அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட்ஸ் வருது என்று மிரட்டி அவர்கள் 500 ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்படி பல இடங்களில் இந்த போலி பத்திரிகையாளர்களும் ஊடுருவிக்கிறார்கள். போலி பத்திரிகையாளர்னா இவர்கள் பணம் பிடுங்குவதற்கு மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய பிளாக்மெயிலர்ஸ். அது போலி என்பதை விட இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டமும் இப்போ வந்து ஊடுருவி இருக்குது. இவர்கள் பேரலா இப்போ வெகுஜன பத்திரிகையாளர்கள் இருக்காங்களா, அந்த தொலைக்காட்சி அச்சு ஊடகங்களுக்கு பேரலாக இவங்களும் வர்றாங்க. ஏன் அவங்களால இந்த அங்கீகரிக்கப்பட்ட அச்சு இப்போ தொலைக்காட்சி பத்திரிகையாளர் இவர்களை எல்லாம் கேள்வி கேட்க முடியலன்னா அவங்களும் கரெக்டாக இருக்காங்க. கேள்வி கேட்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து கேள்வி கேட்க நமக்கு நீ என்ன யோக்கியமான்னு திருப்பி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்துக்காகவே இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரலாக தற்பொழுது இந்த இருந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அப்போ எப்படி பத்திரிகை துறையில் வரும்? எந்தெந்த துறை ஏற்கனவே அந்த கடந்த காணொலியில் சொன்னபோது எந்தெந்த துறையிலிருந்தும் செய்திகள் வருகிறதோ அந்த துறைகளெல்லாம் போய் கை நீட்டிட்டோம்னா அந்த துறையில் இருக்க நடக்கக்கூடிய தவறுகளை எப்படி சுட்டிக்காட்ட முடியும்? அவர் எப்படி சமுதாயத்தில் நீங்கள் வந்து மக்கள் ஒரு பாதுகாப்போடு இருக்க முடியும்? ஆக எந்த தவறுகளையுமே சுட்டி காட்டக்கூடாது என்கிற எண்ணம். அதே போல நீ அவரை பற்றி செய்தி போடணுமா, இந்த எனக்கு பணம் கொடு என்று பணம் வாங்குறது. அப்புறம் அவர்கிட்ட போய் உங்களை பற்றி இருந்தாலும் செய்தி போடுறாரு, அதை தடுக்கணுமா அப்படின்னு பணம் கொடுக்கு. எந்த வகையிலெல்லாம் நீங்கள் பணம் வாங்க முடியுமோ பெற முடியுமோ என்கிற அந்த ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு பத்திரிகை ஊடகத்துறை சென்று விட்டது. நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன், அனைவரையும் குறிப்பிடவில்லை. யாரெல்லாம் இந்த ஊழல் செய்கிறார்களோ, யாரெல்லாம் கை நீட்டி பணம் வாங்குகிறார்களோ, யாரெல்லாம் இந்த அயோக்கியத்தனத்தை செய்கிறார்களோ அவர்களை பற்றி மட்டும்தான் நாம் குறிப்பிடுறோம். மீதமுள்ளவர்கள் தங்களை கூறுவதாக ஒருபோதும் எண்ணிக்கொள்ள வேண்டியது இல்லை. மாறாக நாம் அனைவரும் சேர்ந்து இந்த தவறுகளை பிழைகளை திருத்தியாக வேண்டிய நிலையில இருக்கோம். இது மக்கள் மத்தியில் ஏராளமான அளவுக்கு போயிடுச்சுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிற கண்ணை பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விடும் என்பதை போல இருக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. எல்லா மக்களுக்கும் இந்த பிரஸ் பத்து மீடியானாலே மரியாதை கெட்ட நிலையை வந்து தற்பொழுது உருவாகி இருக்கிறது என்பது கண்கூடு. அதன் காரணமாகத்தான் எல்லை மீறி போறதுனால தான் நம்ம தொடர்ந்து இந்த பதிவுகள் இட்டுட்டு வர்றோம். எனவே இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஊழல் கரைபடிந்த ஒரு துறையாக தமிழ்நாடு பத்திரிகை ஊடக செய்தித்துறை மாறி இருக்கிறது. இதை அரசியல்வாதிகள் பயன்படுத்தி கொண்டு அவர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் கொடுத்து வாடகைக்கு பல பேரை அமர்த்தி அவர்கள் ஊழல் மயப்படுத்துகிறார்கள், லஞ்சமயப்படுத்துகிறார்கள் இந்த பத்திரிகை ஊடகத்துறையை. எனவே பத்திரிகையினுடைய ஊடக நிர்வாகிகள், அதே போல உரிமையாளர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இவர்களெல்லாம் நீங்கள் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுத்து இந்த பத்திரிகை ஊடகத்துறையை வந்து அது தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய, நெஞ்சம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு துறையாக மாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் இது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண். அவர்கள் தங்கள் கடமையிலிருந்து பத்திரிகையாளர்கள் மீறினால் அவர்களை இந்த துறையை விட்டு வெளியேற்றவும் மக்களுக்கு உரிமை உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.